தம்பி பேர் என்ன சொன்னீங்க?
தெரியலண்ணே.
தம்பி உங்க பேரை கேட்டேன்.
முருகண்ணே.
அண்ணன் தானே சொன்னா, அப்பான்னு சொல்லியே. அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல சலூனுக்கு போய் முடிய வெட்டு. இந்த தலையில சுண்ணாம்பு அடிச்சுக்கிறது, ஆடு மாதிரி தாடி வச்சுக்கிறது, அருவா மாதிரி கிருதா வச்சுக்கிறது, காதுல ஆணி அடிச்சுக்கிறது, இதெல்லாம் வேணாம்.
சரிங்கண்ணே.
இந்த மாதிரி கெட்டப்பை மாத்திரன்னு கண்ட மணிக்கு ட்ரெஸ்ஸை பண்ணி வேலை வெட்டி இல்லாம சும்மா இருக்கணும்னு நம்மளை நாமே காமிச்சிக்க கூடாது. நீட்டா ட்ரெஸ் பண்ணி சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ற லுக்கை கொண்டு வாங்க, அப்புறம் எல்லாமே சக்சஸ் தான். அந்த பொண்ணு கூட ஜாலியா ஊரை சுத்திட்டு காலம் தள்ளணும்னு பாக்குறியா, இல்ல அதையே கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்தணும்னு பாக்குறியா?
அண்ணே என்னண்ணே இப்படி சொல்லிட்டீங்க? அவ கூட சந்தோஷமா வாழணும்ண்ணே. அவ தானே என் வாழ்க்கை. அவளை கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெத்து ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும்ண்ணே.
ஓ, அந்த அளவுக்கா? நீ பாக்குற பார்வையை வச்சு நீ எந்த அளவுக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நீ காலில் போட்டிருக்க ஷூ, கையில வச்சிருக்க செல்லு, ஓட்டிட்டு வர பைக்கு, இதெல்லாம் வச்சு எடை போட்டு தான் நீ தேர்வியா தேர மாட்டேன்னா அவங்க முடிவு பண்ணுவாங்க. சொந்த வீடு வச்சிருக்கியா, வாடகை வீடா, சுயமா தொழில் பண்றியா, இல்ல சம்பளத்துக்கு வேலை பாக்குறியா, இதெல்லாம் வச்சு கணக்கு பண்ணி தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா இல்ல கழட்டி விடுதான்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க. பொண்ணுங்க அந்த அளவுக்கு உஷாரியா?
அவனை நம்பாதீங்க.
இந்த சலசலப்புக்கெல்லாம் அந்த பணம் காட்டு அஞ்சாது. தம்பி அப்ரோச்சிங்க அப்புறமா சொல்றேன், நீங்க கிளம்புங்க.
ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி அப்படி வாயால் சொன்னா போதாது, போற வழியில ராமுகிட்ட ஒரு கோட்டை சொல்லுங்க.
சரிங்கண்ணே.
தம்பி
அண்ணே என்னண்ணே?
முதல்ல பேரை தெரிஞ்சுக்க பாருங்க.
சரிங்கண்ணே.
வணக்கம் பாய். இதில் இருக்க மளிகை ஜாமான்லாம் காலி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டுனா வாங்க, கொடுத்து அனுப்பிடுவேன்.
இவ்வளவு சாமான் போயிருக்குன்னா அப்ப வியாபாரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம் பாய்.
மளிகை கடைக்காரன் சொல்றாரு, பழைய பாக்கி கேட்பான், கடன் வாங்குறதுக்கு வேற கடைக்கு போங்க.
பாய், பழைய பாக்கி 17,000.
அதுக்கு தான் வேற கடைக்கு போக சொல்றேன்.
எத்தனை கடையை தான் மாற்றுறது?
என்னடி காலேஜ் ரொம்ப தூரமா?
இல்லம்மா, பக்கம்தான்.
ம், இந்தா.
வாவ், காலையில பார்த்த வீடா அது?
ம், ஏன்
சூப்பரா அரேஞ்ச் பண்ணிருக்கமா.
இந்தாங்க.
சும்மா சொல்லக்கூடாது, இன்டீரியர் டெக்கரேஷன்ல உன்னை மிஞ்ச ஆளே கிடையாதுமா.
நானா?
ம்,
ம், நல்லா அப்பாவும் பொண்ணும் ஐஸ் வச்சே என்கிட்ட வேலை வாங்குறத கத்து வச்சிருக்கீங்க.
என்னம்மா காலேஜ் இருந்தது இல்லைன்னா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிருக்க மாட்டேனா?
ம், யாரு நீயா? நல்லா செய்வியே. சரி, ஒழுங்கா வடையை சாப்பிடு. உனக்கு காஃபி வேணுமா டீ வேணுமா?
Thank you. ம், ஹார்லிக்ஸ்.
நீ எனக்கு ஹெல்ப் பண்ற ஆளா?
என்னம்மா?
அப்பா, உங்களுக்கு ஆபீஸ் செட் ஆயிடுச்சா?
அந்த ஊர் ஆபீஸுக்கு இந்த ஆபீஸ் எவ்வளவோ பரவாயில்லம்மா.
என்ன பரவாயில்ல? வந்தது வராததுமா ஆபீஸ பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஷோ, இந்த ஊர்ல இன்னும் எத்தனை மாசமோ எத்தனை வாரமோ எத்தனை நாள் இருக்க போறோமோன்னு ஒண்ணும் தெரியல.
பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்டா உங்க அம்மா என்ன குறை சொல்லலைன்னா அவளுக்கு தூக்கமே வராத. சாதனா, அப்பா வாக்கிங் போயிட்டு வரோம்மா.
பாத்தியா, உங்க அப்பாக்கு 4 வார்த்தை நல்ல விதமா சொல்லக்கூடாது, உடனே வாக்கிங்கிற பேர்ல ஊர் சுத்த கிளம்பிட்டாரு. என்ன ஆளோ ஒண்ணும் புரியல. நீ திரும்ப. அடியே, இந்த வீட்டுக்காரங்க ரொம்ப நல்லா பழகுறாங்கல்ல? அவங்க பொண்ணு உமா ரொம்ப அமைதியான பொண்ணாமே, அவங்க அம்மா சொன்னாங்கடி.
Get out of my class. ஆமாமா, மேடமே சொன்னாங்க.
அந்த பொண்ணு மாதிரி நீயும் அமைதியா இருக்க கத்துக்கோ.
மம்மி.
என்ன மம்மி தின்னு.
ஓ, யார் அது? 10 மணி ஆனா கடை சேர்த்துருவான்னு தெரியாது.
கோச்சுக்காதீங்க சாமி, பெரிய வீட்டு விசேஷம், ஆடி பாடத்துல உடம்பெல்லாம் களைச்சி போச்சு. கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அந்த ஓரமா உட்காந்து சாப்பிட்டு போயிடுவோம் சாமி.
கடையை சாத்தினா கட்டியும் கூட கொடுக்க மாட்டான், வலின்னு வேற சொல்றீங்க. சரி உட்காருங்க, கேட்டு பாக்குறேன்.
ஏய் வாங்க வாங்க
போங்க போங்க, அமைதியா போங்க. இந்த பாருங்க, பயங்கர சிபாரிசு பண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறேன். எல்லாம் ஃபுல்லா திருப்தி அடிச்சுட்டு நல்லா சுதியோட ஒரு ஆட்டம் போட்டுட்டு தான் போறீங்க.
அண்ணா, எங்க மனசு குளிர வச்சிட்டீங்கல்ல, அசத்திடுவோம்.
எதை பத்தி வர்றது?
பாடத்துக்கு ஏதாவது மேட்ரு வேணும்ல.
அது
அண்ணே, எல்லாத்துக்கும் பாடுறீங்க, நம்ம குடிமக்களுக்கும் உஜாலா ஏதாவது ஒண்ணு பாடுங்கண்ணே.
அது பெரிய கடலுடா,
கொஞ்சம் எடுத்து விடுங்க அண்ணே.
டேய், பாட்டு பாடணும்னா தாளம் போடணும், தாளம் போடணும்னா தண்ணி அடிக்கணும், தண்ணி அடிச்சாதானே சுதி ஏறும். என்னடா அட்ரா. என்ன அடி அடி ஒத்த அடிடுறா.
திருச்சி மலைக்கோட்டை ஊரு எங்க ஊரு, நாங்க பறகடிச்சா விசிலு பறக்கும் பாரு. திருச்சி மலைக்கோட்டை ஊரு எங்க ஊரு, நாங்க பறகடிச்சா விசிலு பறக்கும் பாரு. ரவுண்டு கட்டி தவில தட்டி சுதிய ஏத்துடா, ஊடு கட்டி ஆடுனாக்க புழுதி பறக்குண்டா. சரக்கு கொஞ்சம் போட்டுக்கிட்டா ஆட்டம் எகுருண்டா, தாறுமாறா ஏத்திக்கிட்டா பூமி பறக்குண்டா. திருச்சி மலைக்கோட்டை ஊரு எங்க ஊரு, நாங்க பறகடிச்சா விசிலு பறக்கும் பாரு.
மொத ரவுண்டு நீ ஏத்திக்கிட்டா உன் மூளைக்குள்ள விளக்கரியும். மறு ரவுண்டு நீ போட்டுக்கிட்டா உன் மனசுக்குள்ள மழை பொழியும். ஒயின் ஷாப்பும் தத்துவம் மேடதாண்டா, நீ ஓவரா ஏத்தனா பாடதாண்டா. எல்லாருமே எங்க சரி சமண்டா, இதுலதான் இருக்குது சமத்துவண்டா. தாரைய புடிச்சி தப்பட்ட அடிச்சு தாண்டவம் ஆடுங்கடா.
குடி குடியாக எடுக்கு முன்னு எழுதி வச்சு விற்கிறாடா. குடிக்கிறவா மானத்தை தாடுகளா வைக்கிறாடா.
உலகத்துல அட மூணு பங்கு நீ உத்து பாரு தண்ணி தாண்டா. உண்மையில நீ தாய் வயிற்றில் அப்ப உருளும் போதும் தண்ணி தாண்டா. கர்நாடகா கிட்ட சட்டப்படி நாம கேப்பதும் காவேரி தண்ணி தாண்டா. ஆந்திரா கிட்ட முறப்படி தான் நாம கேக்குறதும் கிருஷ்ணா தண்ணி தாண்டா. தண்ணி தான் சாமி, அது நம்ம பூமி, நீ இத ஒத்துக்கடா. திருச்சி மலைக்கோட்டை ஊரு எங்க ஊரு, நாங்க பறக்கடிச்சா விசில் பறக்கும் பாரு.
ஏய், நான் நேத்து எஃபில உன்னோட நேம சர்ச் பண்ணேன். நீ எஃபில இருக்கியா இல்லையாடி?
நான் ஃபேஸ்புக்லலாம் இல்லடி.
எவ்வளவு ஊர்ல இருந்துட்டு வந்திருக்க, உனக்கு ஃபேஸ்புக் ஐடி இல்லையா? காலேஜ் ஸ்டூடெண்ட்னா ஃபேஸ்புக்ல இருக்கணும்டி. பாரு, எனக்கெல்லாம் 1000 ஃப்ரெண்ட்ஸுக்கு மேல இருக்காங்க எஃபில.
அதுலலாம் ஒரிஜினல் ஐடி யார் கொடுக்கறா? லேடிஸா ஜென்ஸானே தெரியாது. ஃப்ரெண்ட்ஷிப்னா அதுல உண்மை இருக்கணும்.
அப்படியா? உன்ன மாதிரி எல்லாரும் நினைச்சாங்கன்னா அப்புறம் ஃபேஸ்புக்ல எதுக்கு?
அக்கா அக்கா, பூ வாங்கிக்கலையா? என்னங்கக்கா நான் வரத்துக்குள்ள கிளம்பிட்டீங்க?
நேத்து என்னமோ ஆர்டர் அது இதுன்னு ரொம்ப பிகு பண்ண. யாரடி அவன்?
ராம் என் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? எப்படி?
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை பார்க்குறோம்.
ஒரே இடத்துலயா? எங்க?
அது வைன் ஷாப்ல, நான் அதே கடையில பார்ல.
ஓ, ஹீரோ சார் ஒயின் ஷாப்ல வேலை பாக்குறாரா? ஆமா, பார்ல உனக்கு என்ன வேலை?
சாக்னா கடையில இருப்பேன்.
சாக்கணங்கடனா? புரியல.
அதான்க்கா, இந்த நண்டு, முட்டை, மீன், மூளை, ரத்தம் இதெல்லாம் வறுத்து.
நிறுத்து நிறுத்து, கேக்கும் போதே கொமட்டிட்டு வருது.
அப்போ இது என்ன சைட் பிசினஸா? டபுள் இன்கம் டபுள் பிசினஸ்னு சொல்லு.
ஆமா, இதுல வர வருமானத்தை வச்சுதான் தில்லை நகர்ல 4 கிரவுண்டு இடம் வாங்கி போட போறேன். நீங்க வேறக்கா, அது என் வயிற்று பொழப்புக்கு, இது நான் பிறந்த பொறப்புக்கு. பூ வித்தா உங்களை மாதிரி 4 பொண்ணும் கூட பழகலாம் இல்லையா, அதுக்காக தான். சீக்கிரம் பூ வாங்கிக்கோங்கக்கா, இன்னும் 4 தெருக்கு போகணும்.
ம், சரி சரி, இந்தா 2 ரோஸ் கொடு.
சீக்கிரம்க்கா. ஆமா, இந்த 2 ரூபா வியாபாரத்துக்கு தான் இவ்வளோ டீட்டெயிலா? இனிமே நீங்களும் என் ரெகுலர் கஸ்டமர் தான்.
ம், எந்த பிசினஸ்ல?
ஐயோ, ஆளை விடுத்தாயே.
Crazy girl.
இந்த குடிமகன் பேர் மதுரை வீரங்க. கட்டிங் மட்டும்தான் கை காசில் ஆரம்பிப்பார். யாராவது இவர்கிட்ட வாயை கொடுத்து மாட்டினா சரக்குல இருந்து சைடிஸ் வரைக்கும் சிக்கனவன் செத்தான். இன்னைக்கு யார் மாட்டுறான்னு பார்ப்போமா?
குரு குரு,
வெறும் குரு இல்ல, போத குரு.
தண்ணி அடிச்சவன்லாம் போதைக்கு குரு ஆயிட முடியுமா? நல்லா இருக்கியா?
என்ன நேத்தானே பார்த்த,
பார்க்கும் போதெல்லாம் நல்லா இருக்கியான்னு கேட்கறது ஐயா நம்ம பண்பாடு.
இன்னைக்கு வேற யாரும் சிக்கலையோ?
ஐயய்ய, கட்டிங் அடிச்சாலும் கை காசு போட்டு அடிக்கிறது ஐயா மதுரை வீரனோட பாலிசு.
அப்புறம் ஏன் ஏன் பாக்கிட்ட பாக்குற? இது எம்டி
எம்டி பாக்கெட் வச்சுட்டா இந்த பேச்சு பேசுறேன். சரி, சைடு என்ன இருக்குன்னு சொல்லு.
எல்லாம் இருக்கு. காடை, கவுதாரி, நண்டு, கோழி, மீன், முட்டை, அவிச்ச முட்டை, ஆப்பாயில், ஆம்லேட்டு.
இந்த கடைசியா சொன்னேன் ரொம்ப நல்லா இருக்கு. முட்டை உடைச்சு ஊத்தாம வெங்காயத்தை நிறைய போட்டு கொண்டா.
டெய்லி இதைத்தானே திங்கிற, இன்னைக்கு நான் புதுசா ஆர்டர் வேற கேக்குற?
கஸ்டமர் எதை கேக்குறீங்க அதை கொடுங்கய்யா. ஏன் ஓவரா பேசுறீங்க? போய் வேலையை பாருயா.
பெரிய ஸ்டார் கஸ்டமர் மாதிரி தான் ஃபீல் பண்ணி. ஒரு ஆம்லேட்டு, ஒரு போட்டி.